karur மாவட்டத்தில் நடைபெறுகின்ற ஒரு மகத்தான நிகழ்ச்சி. முதல்ல எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ரொம்ப இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கு. சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் சாப்பிடல, நேரம் ஆயிடுச்சேன்ட்டு வேகமாக ஓடியான்ட்டாங்க. உள்ளபடியே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறதுக்கு முன்னாடி நான் மகாமணி சார்ட்டும் ராஜன் சார்ட்டும் பேசும்போது, நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாக வரக்கூடிய அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்து அவர்களுக்கு உணவை வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அந்த வகையில் இந்த நிகழ்விலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் தனிப்பட்ட முறையிலும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். அந்த வகையில் இன்று எனக்கு ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாளாக, திருநாளாக, நான் வாழ்க்கையில் எல்லா வகையிலும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றன. அதற்கு காரணம் இங்கே அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் பெருமக்கள், 100% தேர்ச்சி வழங்கிய தலைமை ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், இந்த தேர்விலே வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்து மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், உங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவர் சார்பாகவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சார்பாகவும் மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.